ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் ஈசோபனிஷதம் பகுதி இரண்டு, போதனை எண் முன்னூற்றி எண்பது, போதனை நாள் இருபத்தி ஆறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வியாழக்கிழமை. இன்ன ஊரில் இன்ன பேரண்ட்ஸுக்கு மகனாக பிறந்து இன்னின்ன பள்ளிகளில் படித்து முதிர்ந்து இன்னின்ன நபர்கள் பழக்கத்துடன் காலம் தள்ளி இன்ன நபரை குருவாக அடைந்து தீட்சை பெற்று அப்பியசித்து திடப்பட்டு வரும் இந்த அகங்காரியை மறந்துவிட முடியாது. நான் இவனுக்கு அந்நியனான சாட்சியே என்று கண்டு திடப்பட்டு அவனுடைய மற்ற சேட்டைகளையும் கண்டு வந்து உடல் நீங்கும் போதும் நான் சாட்சியே என்று திடப்பட்டு ஆனந்த சொரூபியாகவே வாழ முடியும். வாழுவோம். சாந்தி. சிறுவனான பள்ளிக்கூடத்து பையனும் வேலை பார்த்து சம்பாதித்தவனும் தீட்சை பெற்றவனோ அன்று நான். இப்படி பல மாற்றங்கள் அடைந்து வந்த அகங்காரிக்கு சாட்சி நான் என்று நன்கு பிரிந்து நின்று கண்டுவிட்டோம்.